திண்டுக்கல்ல நம்ம அபிராமி அம்மன் கோவில்ல ஒரு சூப்பரான விஷயம் நடந்துச்சுங்க. அங்க கந்த சஷ்டி விழா போயிட்டு இருக்குல்ல, அதுக்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடினாங்க. கோவில்ல இருக்கிற சண்முகநாதர் சன்னதியில தான் இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமா நடந்துச்சு. அங்க அபிராமி அந்தாதி பாடுற குழுவினர் வாணி, லலிதா, கோமலவல்லி இன்னும் நிறைய பேர் முன்னாடி பாட, அவங்களோட சேர்ந்து அங்க இருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களும் மொத்தமா முப்பத்தஞ்சு நிமிஷம் சஷ்டி கவசம் பாடினாங்க. கேட்கவே அவ்வளவு பக்தியா இருந்துச்சு. வந்திருந்த எல்லா பெண்களுக்கும் பச்சை வஸ்திரமும் தினைமாவும் பிரசாதமா கொடுத்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல கலந்துக்கிறதுக்கு ஆயிரம் பேருக்கு மேல முன்னாடியே பேர் கொடுத்திருந்தாங்களாம். அந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு. இந்த விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள்லாம் ரொம்ப சிறப்பா செஞ்சிருந்தாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இதே போல சூப்பர் செய்தி எல்லாம் உடனே பார்க்கணுமா? அப்போனா நம்ம சேனல்ல உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.